Tamil Nadu में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
பாரத பிரதமர் ஒற்றுமையை வலியுறுத்தி இரு நாடுகளுக்கு இடையே, இரு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தா கூட, வன்முறை ஏற்பட்டா கூட அதை சுமூகமா பேசி தீர்வு ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் வன்முறையை தூண்டும் விதமாக பேசியிருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அந்த ஆதாரங்களையும் உங்ககிட்ட நான் காட்டுறேன். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்க பிரச்சாரத்துக்கு போன பிரதமர் அங்க போயிட்டு தமிழ்நாட்டை பத்தி பேசுறாரு. அதாவது குறிப்பா திமுக காரங்களாம் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அங்க போய் வெறுப்பு பேச்ச பேசியிருக்காரு. ஒரு பிரதமர் இரு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தால், கலவரங்கள் இருந்தால் கட்டுப்படுத்தணும். ஆனால் இவர் பிரச்சாரம் பண்றன்ற பேர்ல, அதாவது இங்க இருக்கிற பிஜேபி காரங்களுக்கு இது வரைக்கும் அவங்களே பேசினதில்லை, பீகாருங்களா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, அப்படி பண்ணியிருந்தா அவங்க கேட்டிருப்பாங்க, ஏன் அவங்களை துன்புறுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் இங்க இருக்கிற பிஜேபி காரங்களுக்கே தெரியல. ஆனா இவர் வந்துட்டு பீகார்ல போய் அப்படி ஒரு பேச்ச பேசுறாரு. இந்த பிஜேபி கட்சி என்பது நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அவங்க வெற்றி பெறணும் என்பதற்காக எத்தனை உயிர்களை வேணாலும் எடுப்பாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க, எத்தனை கட்சியும் உடைச்சி தன்வயப்படுத்துவாங்க. அதுக்காக தான் இந்த இடி, சிபிஐ, தேர்தல் கமிஷன் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. கட்சிகளை உடைக்கிறது, சேர்க்கறது, அந்த கட்சிக்குள்ள கூட்டணி வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி. இன்னொன்னு அவங்களுடைய யுக்தியில ஒண்ணுதான் வன்முறையை தூண்டுவது. இந்த பீகாரிய மக்கள் அங்கிருந்து பீகார்ல இருந்து பிழைப்புக்காக தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்தவங்க எல்லாம் இங்க அங்க பீகார்ல வேலை வாய்ப்பு இல்லைன்ட்டு தான் இங்க வராங்க. இங்க வந்து எல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு அனைத்து வசதிகளும் கிடைக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது, நல்லா சம்பளம் கிடைக்குது. அதன் மூலமாக அவங்க குடும்பத்துக்கு இங்க இருந்து சம்பாதிச்சு குடும்பத்துக்கு மாதத்துக்கு 30,000 ரூபாய், 20,000 ரூபாய் இப்படி அனுப்பிடுறாங்க. அவங்களுடைய தேவைகள் போக அனுப்பிவிட்டு அங்க இருக்கிற பீகாரிய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேட்டி கொடுக்கறதெல்லாம் நாம பார்த்துட்டு இருக்கோம். அதை உங்களுக்கு நான் இப்ப போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பிரதமர் பேசுனதை உங்களுக்கு காட்டினேன், பாத்தீங்க. இப்ப அந்த பீகாரிய மக்கள் சொல்றாங்க, அதையும் காட்டிடுறேன் பாருங்க.
வீட்டில் இருந்து இருக்க மாதிரி இருக்கு. இந்த இடத்துல தான் எனக்கு சேஃபாக தெரியுது. எந்த இடத்துல பிஜேபி கவர்மெண்ட் இருக்கா அங்கே நம்ம சேஃப் கிடையாது.
இங்கெல்லாம் வேலை கம்மி இருக்கா பீகார்லேருந்து, அதுக்கு தான் இங்கே வந்து. இல்லை சேஃபு தான். கவர்மெண்ட் எங்கே கவர்மெண்ட்லாம் சொல்ல முடியாது.
இங்கே இந்த டைமு ஒரு நாள் போவான், ஒரு நாள் போக மாட்டாங்க. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கான்.
இங்கே 30,000, செலவு ஒரு 6,000, 8,000 ஆயிரம், 24,000 ஊருக்கு அனுப்புவோம்.
இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் வேலை இல்லை, அங்கே வேலை பார்த்துக்கோங்க.
ரைட்டு. உங்களுக்கு இங்கே சேஃபாக ஃபீல் பண்ண முடியுதா இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா தமிழ்நாட்டில்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். 800 ரூபாய் சம்பளம். வெளியில பீகாரில் சம்பாதிக்க முடியல. இங்கே 450 ரூபா, 400 ரூபாய் சம்பளம். இங்கே கொஞ்சம் 800 ரூபா சம்பளம், 200 ரூபா சாப்பாடு காசு சார். மீதி 600 ரூபா மிச்சிது சார்.
இங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனை. இன்னைக்கு வந்துட்டு சோசியல் மீடியாவில் இதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. பீகார் மக்கள் நாங்க இங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பிரதமர் வந்து இதுதான் முதல் முறை இப்படி பேசுறாரா அப்படின்னா, இப்போ ஒடிசா தேர்தல் நடந்தது, பார்லிமெண்ட் தேர்தல். அப்போ ஒடிசாவில போய் என்ன பேசுறாருன்னா, தமிழர்கள்லாம் திருடர்கள், இங்க இருக்கிற கோயிலோட சாவிய அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, ஆட்சிக்கு வந்தா தமிழர்கள் தான் ஆளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் வெறுப்பு அரசியல பேசினாங்க. ஒரிசா போனா தமிழர்கள் தான் திருடன் என்று சொல்வதும், பீகார் போனா தமிழர்கள் எல்லாம் வன்முறையாளர்கள் என்று சொல்வதும், இவங்க வந்து மாநிலத்துக்கு மாநிலம் எங்க போனாலும் இந்தியாவுல எங்க தேர்தல் நடந்தாலும் போராட்டமா தமிழர்கள் குறித்து பேசுவதை வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. ஏன் தமிழர்கள் குறித்தே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன்னா இந்தியாவிலேயே நம்ம முதல்வர் தான் அவங்கள வந்து தூங்க விடாம பண்றாங்க. பிஜேபி அரசாங்கத்தோட மக்கள் விரோத சட்டங்கள், திட்டங்கள் அவங்க ஒன்றும் போடல, சட்டங்கள் மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, நீட்டா இருந்தாலும் சரி, இப்ப இந்த பீகார் மக்கள் இந்த எஸ்ஐஆர், சிறப்பு எஸ்ஐஆர் பீகார்ல பண்ணாங்களா, அது பீகாரை விட தமிழ்நாட்டுல தான் அதிகம் நம்ம எதிர்த்தோம். பீகார் மக்கள் 65 லட்சம் பேரை நீக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி நம்ம முதல்வரை பார்த்தா அவர் தூக்கத்துல கூட நம்ம முதல்வர் தான் கனவுல வருவார் போல, அப்படி எப்படி பயந்து நடுங்குறாங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் பீகார்ல போய் திமுக காரங்க, குறிப்பா திமுக காரங்களாம் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பீகார் மக்கள் இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து பீகார்காரங்களாம் அடிச்சு துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்து அதை அங்க இருக்கிற பீகார் யார் பரப்புனாங்களோ அந்த யூடியூப் சேனலை யார் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அங்கிருந்து ஒரு என்கொயரி வந்தது. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இல்ல, அப்படி எதுவும் இல்ல, நம்ம சிஎம்மா ஆள் போட்டு அனுப்பிட்டு இருந்தாங்க, அப்படி எதுவும் இல்ல, இங்க பீகார் மக்கள்லாம் நல்லா மகிழ்ச்சியாகத்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கமும் சொன்னது. இங்க நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் என்கொயரி போட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஆதாரபூர்வமா வெளியிட்டது. அப்படி இருக்கும்போது இப்ப போலீஸ் காவல் நிலையத்துல எந்த ஒரு புகாரும் இல்லை, பீகார் மக்கள் பாதிக்கப்படுவதாக எந்த ஒரு புகாரும் இல்லை. அங்க அவங்க எல்லாரும் இங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. அங்க வேலை வாய்ப்பு இல்லைன்ட்டு தானே தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்க நம்ம வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து நாம வந்து இப்படி ஒரு கெட்ட பேர் உண்டு பண்ணணுமா, வாங்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம தமிழ் மக்களை பார்த்து பிரதமர் வந்து வன்முறையாளர்கள்னு சொல்லி சித்தரிக்கிறாரு, பேசுறாரு. அதை கண்டு இங்க இருக்கிற பிஜேபி காரங்க வெகுண்டு எழுதுல, இவங்களா எப்படித்தான் தமிழர்னு சொல்லிக்கிறாங்களே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மானங்கெட்ட ஜென்மங்களா இருக்காங்க. அது இந்த தமிழிசை அவங்க மேலாம் கொஞ்சம் அவங்களும் ஒரு பெண்ணா இருந்தா அரசியல் பண்றாங்களா அப்படின்னு கொஞ்சம் மரியாதை இருந்தது. ஆனா அவங்க ஆளுக்கு முன்னாடி வந்து முட்டு கொடுக்குறாங்க. திமுக காரங்களை தான் சொன்னாங்க. ஏன்னா திமுக காரங்க இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் பேசுனது இல்லையா பீகார் காரங்களை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றாங்க. ஆமா நாங்க பேசியிருக்கோம், இப்ப நான் கூட சொன்னேனே, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி கொடுத்திருக்குது, தமிழக அரசு உருவாக்கி கொடுத்திருக்குது, அவங்களுக்கு இங்க எல்லா வேலையும் எல்லா வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறோன்னு இப்ப கூட சொன்னமே, அது என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழிசை வந்து சொல்றாங்க. நான் திமுக காரங்க மட்டும் சொல்லியே பீகார்காரங்களே சொல்றாங்களே. அந்த பொண்ணு ஒண்ணு பீகார்ல இருந்து இங்க வந்து அரசு பள்ளியில படிச்ச பொண்ணு பேசுனது இப்ப வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பிளஸ் 2ல தமிழ்ல அதிக மதிப்பெண் எடுத்து ரொம்ப அழகா தமிழ் பேசுது. இங்க இருக்கிற அரசு பள்ளிகள்ல அனைத்து வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க, இலவச கல்வி கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, சீருடை கொடுக்குறாங்கன்னா அந்த பொண்ணு பட்டியல் போட்டு ஏற்கனவே பேட்டி வந்திருக்கு. இப்ப அந்த பொண்ணு தமிழ்ல அதிக மதிப்பெண் எடுத்ததுக்காக வேண்டி இப்ப அந்த பொண்ணு பேட்டி சொல்லிட்டு இருக்கு. அந்த வீடியோ வந்து இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, பாருங்களேன். 50,000 ரூபாய் அதுக்கு பரிசாவும் கொடுக்குறாங்க.
ஊருக்கு போயிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லணும், தமிழ்நாடுல எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. கேட்டுக்கிறோம்.
மாணவியை ஊக்கப்படுத்துமாக தமிழ் தமிழ் என்று படித்த அந்த சகோதரிக்கு சேலம் என் அன்பு தோழியார் சார்பாக 50,000 பரிசாக அறிவிக்கின்றேன்.
நன்றி.
சரிங்களா? பீகார்காரங்களே தமிழ்நாட்டுல எல்லா வசதியும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அவங்களே சொல்லும் போது திமுக காரங்க நாங்க ஏன் சொல்ல மாட்டோம்? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்ற அந்த வார்த்தைக்கு வந்து மெய்ப்பிக்கும் வகையில, உண்மையாக்கும் வகையில திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து மாநில மக்களும் இங்க வந்து வாழ்றாங்க. அங்க வேலை வாய்ப்பு இல்லாம இங்க வராங்க. எல்லாம் படிச்சுட்டு இன்ஜினியராவோ வக்கீலாவோ அல்லது பொறியாளராகவோ அல்லது டாக்டராவோ வரல. இங்க வரவங்களாம் கட்டிட தொழிலாளர்கள், உழைக்கும் மக்களாக இங்க வராங்க. அங்க படிப்பு கட்டமைப்பு இல்ல, பீகார்ல இல்ல, உத்தரப்பிரதேசல, அசாம்ல இல்ல. அங்க படிக்க முடியாதவங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து உழைக்கும் மக்களாக வந்து வேலை செய்யறாங்க. நாங்க கல்வியை கட்டமைப்பை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறோம், எங்களுக்கு அதை பெருமை, நாங்க சொல்றோம். அங்க 10ஆம் வகுப்போட நின்றுட்டு இங்க வந்து வேலை செய்யுது. நீங்க அங்க கல்வி கொடுத்தீங்கன்னா அங்க ஏன் உழைக்கும் மக்களா வராங்க? கொடுக்க முடியாத உங்க தப்பு தானே. அப்ப நாங்க கம்பேர் பண்ணுவோம்ல, உங்களோட உங்க மாநிலத்தோட எங்க மாநிலம் நல்லா பண்றோம்னு.
நாங்க சொல்லுவோம்ல, எங்களுக்கு அது பெருமை தானே. அத வந்துட்டு தமிழிசை முட்டு கொடுத்துக்கிட்டு திமுக காரங்க சொல்லலையான்னுட்டு வராங்க. சொல்லுவோம், இன்னைக்கும் சொல்லுவோம், நேத்து சொன்னோம், இன்னைக்கு சொல்லுவோம், நாளைக்கும் சொல்லுவோம், இனிமே சொல்லிக்கிட்டே இருப்போம். முடிஞ்சா நீங்க போட்டி போட்டுக்கிட்டு உங்க மாநிலத்துல பீகார்ல கல்வி பிள்ளைங்களை படிக்க வச்சு காட்டுங்க போட்டி போட்டு. அதை விட்டுட்டு எங்களை வன்முறையை தூண்டிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு நல்ல முதல்வராக இருக்கும். அனைவருக்குமான பிரதமர் இப்படி தரம் தாழ்ந்து பேசலாமான்றதோட நிறுத்திக்கிட்டாரு, நாகரிகமா சொன்னாரு. அதுவே முதல்வர் வந்துட்டு போட்டி போட்டுக்கிட்டு உனக்குத்தான் வன்முறையை தூண்ட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்மானம் உள்ள தமிழர்கள் இதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள்னு ஒரு வார்த்தை பேசியிருந்தாக்க நிறைய என்ன இருக்கும்? நீங்க பண்ற இந்த வன்முறை தூண்டிவிடுதல், இந்த பிரச்சனைக்கெல்லாம் திமுக காரங்க இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு மட்டும்தான் இருக்கும். எந்த இடத்துலயும் நீ இப்படி பேசினா நான் இப்படி பேசுவேன் போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் வன்முறை தோன்றதுல எங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இஷ்யூ திமுக மேல கலப்பும் போதெல்லாம் நாங்க நேர்மையானவங்க, நாங்க எந்த தப்பும் பண்ணல, ஆதாரத்தை எடுத்து விட்டுக்கிட்டே இவங்க வந்து எங்க மேல பழிய சுமத்திக்கிட்டே இருப்பாங்க, நாங்க ஆதாரத்தை காட்டிக்கிட்டே இருப்போம். இதுதான் வேலையா இருக்கு. modi தான் அப்படி பேசினாருன்னா அமித்ஷா இது இவங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டி, யார் அதிக வன்முறை தூண்டுற விதமா பேசுறது அப்படின்றது modi க்கு அமித்ஷாவுக்கும் போட்டி. அவர் என்ன பேசுறாருன்னா, raghulgandhi இத்தாலியை தாய்வழி பிறப்பிடமாக கொண்டதுனால அவருக்கு இந்திய கலாச்சாரம் என்னன்னு தெரியாம போயிடுச்சு. அமித்ஷா இப்படித்தான் வெறுப்பு அரசியலை பேசி பேசி பேசியதான் வன்முறையை தூண்டியதான் இவங்க கலாச்சாரமே அதுதான், வன்முறை கலாச்சாரம் தான். ஆனா நாங்க பயங்கரவாதத்துக்கு துணை போக மாட்டோம்னு மேடையில் ஏறி பீத்தறது. பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணு. இந்திய கலாச்சாரத்தை அவருக்கு தெரியலன்னு சொல்ற அமித்ஷா இவர் என்ன ஆங்கிலேயர்கள் கலாச்சாரத்தை என்ன பின்பற்றாம விட்டுவிட்டாரு? பேண்ட் சட்டை போடுறீங்களா, அது யார் கலாச்சாரம்? நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறீங்களா, அதெல்லாம் யாரு கண்டுபிடிச்சது? இந்த மெக்கலன் கல்வி முறை யாருடையது? அவங்க கொண்டுட்டு வந்த கல்வி முறை தானே, அதையெல்லாம் பின்பற்றலாம் இல்ல, ஃபாலோ பண்றீங்கல்ல. ட்ரெயின் கண்டுபிடிச்சது யாரு? அது அவங்களாம் கொண்டுட்டு வந்தது தானே. டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு இங்க கொண்டுட்டு வந்தது எல்லாம் ஆங்கிலேயர்கள் தானே, அதையெல்லாம் பின்பற்றவங்களுக்கு தெரியுது இல்ல. அப்புறம் என்ன இது ராகுல் மட்டும் அவங்க இதை பின்பற்ற மாதிரி சொல்றீங்க? அது இத்தாலியில அவங்க அம்மா இங்க திருமணம் ஆயிட்டு வந்து இங்க பிறந்தாரு. இங்க வந்துட்டு நம்ம கலாச்சாரம் என்ன, உங்க நீங்க சொல்ற கலாச்சாரப்படியே இந்திய கலாச்சாரம் என்ன, யார திருமணம் பண்ணிக்கிட்டு வராங்களோ அவங்களுடைய பின்புலத்தை அவங்களுடைய கலாச்சாரத்தை பெண்கள் கடைபிடிப்பது தானே வழக்கம். அவங்க இங்க திருமணம் பண்ணிட்டு வந்தோன்னா அவங்க இந்திய பெண் ஆயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் இந்திய குடியுரிமை பெற்றவங்க தான், இந்திய கலாச்சாரப்படி தானே அவங்க வாழ்ந்திருப்பாங்க. எப்படி இப்படி உங்க தேவைக்கு இப்படி நீங்க மாத்தி பேசலாம்? போட்டி, நீ வன்முறை அதிகம் தூண்டுவியா, நான் உன் வன்முறை அதிகம் தூண்டுவேனா? இந்த கட்சியில இருக்கிறவங்களாம் இப்படித்தான் பிஜேபிக்காரங்களா. இதைத்தான் நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து மனித குலத்துக்கு எதிரான கட்சி. மக்களுக்கான திட்டங்களை இன்னும் ஒண்ணு கூட செஞ்சதே இல்லை. இங்க வந்துட்டு காலை உணவு திட்டத்தை விமர்சிப்பாங்க. ஆனா பீகார்ல போயிட்டு நம்ம கொண்டுட்டு வந்த திராவிட மாடல் அரசோட காலை உணவு திட்டத்தை பீகார்ல மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இங்க காலை உணவு திட்டம் போடுவோம்ட்டு அங்க போய் தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. அப்போ திராவிட மாடல் அரசாங்கம் கொண்டுட்டு வர திட்டங்கள் எல்லாமே இப்ப கேரளாவில் பினராயி விஜயன் கலைஞர் உரிமை தொகை பெண்களுக்கு அங்கேயும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. எல்லா மாநிலங்களும் பின்பற்றுது. கட்டணமில்லா பேருந்து பயணம் அண்டை மாநிலங்கள் தெலுங்கானாவில் பின்பற்றுறாங்க. எல்லா மாநிலங்களிலுமே இப்படி ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக அரசோட ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு மாநிலங்கள்ல பின்பற்றுறாங்க. அப்ப அனைவருக்குமான திட்டங்களா திமுக அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. அதுல பீகார் மக்களும் பயன்படுறாங்க. அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்க பேட்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி வேணும்னே வெறுப்பை தூவி வெறுப்பு விஷத்தை கலந்து மக்கள்கிட்ட வந்து வன்முறையை மூட்டுவது. இப்ப நம்ம மக்கள் தமிழர்கள் வந்து நம்ம ஒற்றுமையா இருந்து எந்த வேறுபாடும் மதத்தாலேயோ இனத்தாலேயோ எந்த வேறுபாடும் இல்லாம அந்த மதச்சார்பின்மைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு. அப்படி வாழ்ந்து நம்ம பழகிட்டோம். இங்க வந்து நீங்க என்ன வெறுப்பு விதையை தூவினாலும் இங்க வன்முறை வராது. ஆனா பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் அப்படி அவங்க அந்த வன்முறையை தூண்டி தூண்டி அவங்க வந்து பிரிஞ்சே இருந்து பழகுறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒற்றுமைனா என்னன்னு தெரியாது. அங்க நீங்க பேசுங்க, அங்க எடுபடும். ஆனா தமிழ்நாட்டுல எடுபடாது. இங்க உங்களைத்தான் ஓட ஓட விரட்டுவோம், பிஜேபியை தான் விரட்டி அடிப்போம். அடுத்து 2026 தேர்தல்ல பிஜேபி இருக்கிற இடம் தெரியாம ஓடப்போம். ஆதாரத்தோட இப்ப இவங்க பேசுறதெல்லாம் நமக்கு வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் சும்மா ஏமாளிகள் இல்ல, முட்டாள் இல்ல. தமிழிசையெல்லாம் வாய் பேசிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் ஓட ஓட விரட்டணும். அவங்க என்ன அக்கிரமம் பண்ணாலும் வன்முறை பண்ணாலும் அதுக்கு சப்போர்ட் இவங்களாம். அவங்க தேர்தலுக்கு வரும்போது ஓட ஓட விரட்டணும். பிரச்சாரத்துக்குமே உங்களுக்கு ஊருக்குள்ள விடக்கூடாது. அப்படியே மட்ட மனித குல விரோதிங்க அவங்களும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கோங்க நம்மளோட. நன்றி, வணக்கம்.